அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to A M world. இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான சலவாத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சலவாத்து சொல்கிறது மிக மிக சிறந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே நம்ம சலவாத்து ஒரு முறை சொன்னாலே allah நம்ம மேலே பத்து முறை சலவாத்து சொல்கிறான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரை கேட்டாலே நம்ம சலவாத்து சொல்லணும் அப்படின்னு allah சொல்கிறான். சலவாத்து ஓதும் பொழுது உழுவில் இருக்கிறது மிக சிறந்தது. இல்லை நம்ம தூய ஆடை அணிந்து தூய்மையான ஒரு இடத்துல உட்கார்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே சலவாத்து சொல்கிறது மிக மிக சிறந்தது. நாம் allah இடத்துல எந்த ஒரு dhua கேட்கறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் மூணு முறையோ இல்லை பத்து முறையோ பதினோரு முறையோ இப்படி நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சலவாத்துக்கள் நம்ம ஓதிக்கலாம். குறைஞ்சது மூணு முறை சலவாத்து நம்ம dhua கேட்கறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஓதிட்டு allah கிட்ட dhua கேட்கறது மின்னல் வேகத்தில் அல்லாவிடத்தில் அந்த துவாவை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறது hadisல இருக்கு. அபூபக்கர் அலி அவர்கள் குளிர்ந்த நீர் நெருப்பை அவிழ்ப்பது போன்று சலவாத்து பாவத்தை அழித்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க, எவர் ஒருவர் தன் பெயரை கேட்ட பொழுது தன் மீது சலவாத்து கூற மறந்து விட்டார்களோ இல்லை தன் மீது சலவாத்து கூறாமல் இருக்காங்களோ அவர்கள் மறுமையில் என் முகத்தை காண மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் பெயர் கூறப்படும் பொழுது என் மீது சலவாத்து கூறாதிருப்பது அக்கிரமமாகும். என் மீது சலவாத்தை கூறுவதை ஒருவன் மறந்துவிடின் திட்டமாக அவன் சொர்க்கத்தின் பாதையை மறந்து விடுவான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சலவாத்து ஓதுறது மூலியமா எத்தனையோ பேருக்கு வாழ்க்கையில எத்தனையோ அற்புதங்கள் நடந்திருக்கு. நாம நம்ம வீட்டில் ஓதுற சலவாத்து அதனுடைய பலன் எப்படி இருக்கும்னா, அண்டை வீட்டாரை கூட காப்பாத்துற ஒரு பாக்கியம் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய அற்புதம் வந்துட்டு சலவாத்துல இருக்கு. அதாவது அண்டை வீட்டில் இருக்கிறவங்கள கூட அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட நாம் இங்கே சலவாத்து ஓதுறதுனால நம்மளுடைய பாதுகாப்புக்காக allah வந்து அவங்களையும் பாதுகாக்கிறான். அந்த மாதிரி ஒரு அற்புதம்லாம் சலவாத்துல இருக்கு. மேலும் சலவாத்துகளுக்கு நிறைய நலன்கள் இருக்கு. நம் நம் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில வறுமை வறுமையிலேயே எப்பவுமே வாடிட்டு இருக்கோமா, அப்போ வறுமை நீங்கிறதுக்கும், மேலும் நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் ஆனால் நமக்கு நிறைய பர்க்கத் உண்டாகலை அப்படின்றப்போ நம்மளுடைய இரணம் அதிகரிக்கிறதுக்கும், மேலும் பைத்தியம் இல்லை வஞ்சனை பேய் பிடிக்கிறது அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, இல்லை மன தெளிவு இதெல்லாம் ஏற்படுறதுக்கும் நல்லது. இந்த வஞ்சனை இதெல்லாம் நம்மளைய விட்டு போகிறதுக்கும் உண்டான அழகான சலவாத்துக்களும் இருக்குது.
மேலும் பிறரின் பகைமை, பொறாமை, துன்பம் ஆகியவை அனைத்தும் நீங்கக்கூடிய சலவாத்துக்களும் இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு நாம நம்மளுடைய வாழ்க்கையில கவலை, துன்பம் ஆகியவை நம்ம ரொம்ப கஷ்ட ஒரு நிலையில இருக்கும்போது ஓதக்கூடிய சலவாத்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த சலவாத்து ஒரு அற்புதமான சலவாத்து. இது வெறும் இரண்டே இரண்டு வரி சலவாத்து தான். நம்மளுடைய வாழ்க்கையில உள்ள கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே இது வந்து ஓத ஓத நீங்கிவிடும். அதாவது ஒருவனுக்கு துன்பங்கள், தொல்லைகள், இடையூறுகள் முதலியன ஏற்படும் பொழுது இந்த சலவாத்தை தொடர்ந்து ஓதிக்கொண்டிருந்தால் அவை நீங்கப்பட்டு தன்னிலும் தன் நிலையிலும் மகிழ்ச்சி காண்பார் Insha allah. இந்த சலவாத்து என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம சல்லி அலா சையீதுனா முஹம்மதீனின் நபியில் உம்மி தாஹிரி ஜகீயி சலாத்தன் துஹல்லு பிஹல் உகது வதுஃபஹு பிஹல் குரபு. இதன் பொருள், இறைவா, எந்த சலவாத்து தீய முடிச்சுக்களை அவிழ்த்து கஷ்டங்களையும் கலை களையுமோ அந்த சலவாத்தை தூய பரிசுத்தமிக்க இறைவனை தவிர மனித இனத்தின் எவரிடம் எழு எவரிடமும் எழுதவோ படிக்கவோ கற்றிடாத தீர்க்கதரிசி எங்கள் தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ சொல்லுவாயாக. இது கூடவே இன்னொரு இரண்டு வரி சலவாத்து இருக்கு. இந்த சலவாத்தும் நம்மளுடைய வாழ்க்கையில உள்ள எல்லா கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் நீக்கி அல்லாஹ் நம்ம எதிர்பார்க்கிறதை விட அதிக பலன்கள் நமக்கு கொடுக்குறான். இது வந்து அனுபவபூர்வமாக சொல்லியிருக்காங்க. அதாவது ஹசரத் ஷெய்கு ஹசன் அப்படிங்கிற ஒரு மா மேதை வந்துட்டு ஒரு நாள் இமாம் யூசுப் ரப்பானி அப்படிங்கிற ஒருத்தங்களை பார்க்க போயிருந்த பொழுது அவங்க கிட்ட தன்னுடைய கவலையையும் கஷ்டத்தையும் சொல்லி அவங்க கிட்ட கேட்கும் பொழுது, நீங்கள் இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கும் பொழுது அவர் வந்துட்டு, அதாவது இமாம் யூசுப் ரப்பானி அவங்க சலவாத்துல் ஹபீபுல் மஹபூப் அப்படின்னு ஒரு சலவாத் இருக்கு, அந்த சலவாத்தை நீங்கள் அதிகமாக ஓதி வருங்க, உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் அல்லாஹ் வந்து சீக்கிரம் இன்ஷா அல்லாஹ் நிவர்த்தி செஞ்சிருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவரும் வந்துட்டு அந்த சலவாத்தை அன்னிலேருந்து தினமும் ஓதிட்டு இருந்திருக்காங்க. அது ஓதுனது மூலியமா அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் இறைவன் போக்கியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் போய் தான் எதிர்பார்ப்பை விட அதிகமாக பலன் அடைஞ்சு அவர் சந்தோஷமா இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. அந்த சலவாத்து என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம சல்லி அலா சையீதுனா முஹம்மதீனில் ஹபீபில் மஹபூபி ஷாஃபில் இலலி வ முஃபர்ரிஜில் குரூபி வலா ஆலிஹி வ சஹபிஹி வசல்லிம். இதனுடைய தமிழ் இதையும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். Insha allah இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், subscribe பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.